அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வரகாத்துஹு. முகலாய சாம்ராஜ்யத்தை இந்தியாவில் வேரூன்றச் செய்தவர் பாபரின் பாசமிகு மகன் ஹுமாயூன். அவர் வெறும் நாட்டை மட்டும் ஆட்சி செய்யவில்லை, ஆட்களை மட்டும் ஆட்சி செய்யவில்லை, படிக்கும் நூல்களையும் ஆட்சி செய்தவர். மாட மாளிகையில் சுகபோகமான வாழ்க்கை வாழ்வதை விட மாடியின் மீது இருந்த நூல் நிலையத்தில் உள்ள புத்தகங்களை படிப்பதில் மிகவும் ஆர்வம் கண்டவர். ஒரு நாள் நூல் நிலையத்தில் புத்தகத்தை படித்து கொண்டிருந்த பொழுது மக்ரிபு தொழுகைக்கான வேண்டி பாங்கொலி ஒலிக்கப்பட்டது. உடனே அவசர அவசரமாக கீழே இறங்க முயற்சித்தார். அப்பொழுது அவருடைய கவனம் கையில் இருந்த புத்தகத்தின் மீது சென்றது. படியில் கால் வைத்தார், சருகினார். அவருடைய உயிரும் அங்கே பிரிந்தது. நாம் வாழ்க்கையில் புத்தகங்களை அதிகமாக படிப்போம், வாழ்க்கையில் உயர்வோம். இறுதி முடிவு நல்ல முடிவாகட்டும்.